முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற கம்பீரத்தோடு பதவியேற்ற நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்று முதலில் நலத்திட்டங்கள் கோப்பில்தான் கையெழுத்திட்டார். அன்று முதல் எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பற்பல புதுமை திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். அவற்றில் சில முத்திரை பதித்த முத்தான திட்டங்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் முத்தான திட்டங்களான மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதியுள்ள பெண்களுக்கு பாரபட்சமின்றி அனைவருக்கும் அவரவர் வங்கிக் கணக்குகளில் மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கி வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இதன் மூலம் 1,15,00,000 குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் மூலம் தாயினும் சால பரிந்தூட்டும் கருணை உள்ளம் கொண்ட நமது முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்குச் செல்லும் பிள்ளைகளின் பசியறிந்து அரசு தொடக்க பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தினார். 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து மாணவ மாணவியர்கள் பயனடையும் வகையில் 31,008 அரசு பள்ளிகளில் 17 லட்சம் மாணவர்கள் இத்திட்டத்தின் மூலம் பயனடைந்து வருகின்றனர். மேலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. 2,50,000 ஏழை எளிய மாணவர்கள் கூடுதலாக பயன்பெறுவார்கள். ஏழை குழந்தைகளின் படிப்பை ஊக்குவிக்கவும், ஊட்டச்சத்து குறைபாட்டினை போக்கவும், கற்றல் இடைநிற்றலை தவிர்க்கவும் இத்திட்டம் பெரிதும் உதவுகிறது. புதுமை பெண் திட்டத்தின் மூலம் ஏழை எளிய மாணவியர்களின் உயர்கல்வியை ஊக்கப்படுத்தும் விதமாக மாதந்தோறும் ரூபாய் 1000 ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. இதுநாள் வரை 2,67,000 கல்லூரி மாணவியர்கள் பயன்பெற்று வருகின்றனர். தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் நகர பேருந்துகளில் பயணம் செல்ல மகளிர் இலவச பேருந்து திட்டத்தை நாடெங்கும் நடைமுறைப்படுத்தி வேலைக்குச் செல்லும் பெண்களுக்கும் இல்லத்தரசிகளுக்கும் உள்ளம் மகிழும் இத்திட்டத்தினால் பயனடைந்து வருகின்றனர். மேலும் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மூலம் 70,000 கோடி வங்கிக் கடன் வழங்கி பெண்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்த நம் முதலமைச்சரால் 12 லட்சம் குழுக்கள் பயன்பெற்றுள்ளனர். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் 26 லட்சம் பொறியியல், கலை, அறிவியல் கல்லூரி, தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. முதலீட்டாளர்களின் முதல் முகவரி திட்டத்தின் மூலம் 6,64,180 கோடி புதிய முதலீடுகள் மற்றும் 27 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன.
விவசாயிகளின் தோழன், நீர் உயர நெல் உயரும் எனும் தமிழ்ச் சொல் வாக்கைப் போல நாம் உயர நலத்திட்டம் பல வழங்குகின்ற நம் முதலமைச்சர் சோற்றில் நாம் கை வைக்க சேற்றில் கால் வைக்கும் உழவர்களின் தேவைக்கு 2 லட்சம் உழவர்களுக்கு புதிய இலவச மின் இணைப்புகள் வழங்கி விவசாயிகளின் வயிற்றில் பால் வார்த்திருக்கிறார் நம் முதலமைச்சர் அவர்கள். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு பாதையில், அறிஞர் அண்ணாவின் கொள்கை நெறியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கனவுகளை நனவாக்கும் நமது முதலமைச்சர் சாதி சமய வேறுபாடின்றி அனைத்து மக்களும் ஒரு தாய் பிள்ளைகளாய் அரவணைத்து சமூக நீதி காவலராய் திகழ்கிறார். தாழ்த்தப்பட்ட மற்றும் சிறுபான்மை மக்களுக்கும் பாதுகாவலராய் தமிழ்நாடெங்கும் அன்பும் அமைதியும் தழைத்தோங்கும் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறார். தெய்வம் எல்லோருக்கும் பொதுவானது, உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் பிரிவு தேவையில்லாதது என்னும் வள்ளலார் வழியில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்னும் புரட்சி திட்டத்தை செயல்படுத்தி தமிழில் வேதங்கள் ஒலிக்கச் செய்துள்ளார். சொன்னதைச் செய்யும் நம் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்.